அடுத்தபடியாக உலகில் கோடீஸ்வரர்கள் அதிகமாக வாழும் டாப் ஐந்து நாடுகளை பற்றி பார்ப்போம். இந்த நவ நாகரிக உலகத்தில் ஏழைகள் அதிகமாக இருக்கின்றனர். இவர்களுக்கு மத்தியில் கோடி கோடியாய் சம்பாதித்து கோடீஸ்வரர்களாக வாழ்பவர்கள் மிக குறைந்த அளவிலேயே இருக்கிறார்கள். கோடீஸ்வரர்கள் அதிகமாக வாழும் டாப் ஐந்து நாடுகளை பற்றி இப்பொழுது பார்ப்போம். இதில் ஐந்தாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு ஜெர்மனி என்ற ஐரோப்பா கண்டத்திலுள்ள நாடு. இந்த நாட்டில் நூற்றி நாற்பது பில்லியனர்கள் வாழ்கின்றனர். ஒரு பில்லியன் என்பது நூறு கோடி ரூபாய் ஆகும். அடுத்தபடியாக நான்காவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு இங்கிலாந்து நாடு. இந்த நாட்டில் நூற்றி நாற்பத்தி ஆறு கோடீஸ்வரர்கள் வாழ்கிறார்கள். அடுத்து வருவது இந்தியா, நமது நாடு. இந்தியா இன்னும் நடுத்தர வருமானமுள்ள நாடுகளின் வரிசையில் இருந்த போதிலும் இந்தியாவில் ஏராளமான பணக்காரர்கள் இருக்கிறார்கள். இந்தியாவில் இருநூற்றி எழுபத்தி ஓரு கோடீஸ்வரர்கள் இருக்கிறார்கள் என்றால் அதில் ஆச்சரியம் இல்லை. இந்தியாவில் மக்களிடையே ஏராளமான ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறது என்பதுதான் உண்மையிலும் உண்மை. அடுத்தபடியாக கோடீஸ்வரர்கள் அதிகமாக வாழும் நாடுகளின் வரிசையில் இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு உலகிலேயே பலம் வாய்ந்த நாடு, இராணுவ பலம், பொருளாதார பலம் இரண்டிலும் முதலிடம் வகிக்கக்கூடிய நாடான அமெரிக்கா. அமெரிக்காவில் எண்ணூறு பில்லியனர்கள் வாழ்கின்றார்கள் என்றால் அதில் ஆச்சரியம் இல்லை. ஆச்சரியத்திலும் ஆச்சரியம் என்னவென்றால், சீனா ஒரு கம்யூனிச கொள்கைகளை பின்பற்றுகிற நாடு. ஆனால் உலகிலேயே அதிகமான எண்ணிக்கையிலான பணக்காரர்களை கொண்ட நாடுகளின் பட்டியலில் முதலிடத்தில் இருக்கக்கூடிய நாடு சீனா என்றால் அனைவரும் ஆச்சரியப்படத்தான் வேண்டும். சீனாவில் அமெரிக்காவை விட அதிகமான அளவில் எண்ணூற்று பதினாலு பில்லியனர்கள் வாழ்கிறார்கள் என்றால் அதுதான் உண்மை. அடுத்தபடியாக ஒரு நாட்டில் மக்கள் அனைத்து வசதிகளையும் பெற்று வாழ வேண்டும் என்பதுதான் அனைவரின் ஆர்வம். ஒரு நாட்டில் கல்வி கற்றறிய கல்வி வசதி இருக்க வேண்டும். அதைப்போல சுகாதார வசதிகள் இருக்க வேண்டும். அதைப்போல வேலை வாய்ப்பு, படித்துவிட்டு வருகின்ற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும். மற்றும் படிக்காத மக்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும். அவர்கள் சம்பாதிப்பதற்கு, அவர்கள் வாழ்க்கைக்கு தேவையான அளவு சம்பாதிப்பதற்கு உரிய வசதிகள் இருக்க வேண்டும். இந்த மாதிரியாக மக்கள் வசிப்பதற்கு சிறந்த டாப் ஐந்து நாடுகளை பற்றி இப்பொழுது பார்ப்போம். இதில் ஐந்தாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு ஆஸ்திரேலியா என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாடு எண்பத்தி ஏழு மதிப்பெண்களை பெற்று ஐந்தாவது இடத்தில் இருக்கிறது.
அடுத்தபடியாக நெதர்லாந்து என்று சொல்லக்கூடிய நாடு நான்காவது இடத்தில் இருக்கிறது. இந்த நாடு பெற்றுள்ள மதிப்பெண் எண்பத்தெட்டு ஆகும். மூன்றாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு டென்மார்க் என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாடு பெற்றுள்ள மதிப்பெண் தொண்ணூற்று ஒன்று ஆகும். மக்கள் வசிப்பதற்கு சிறந்த நாடுகளின் வரிசையில் இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு கனடா என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாடு பெற்றுள்ள மதிப்பெண் தொண்ணூற்று மூன்று ஆகும். மக்கள் வசிப்பதற்கு சிறந்த டாப் ஐந்து நாடுகளின் பட்டியலில் முதலிடம் வகிக்கக்கூடிய நாடு ஸ்வீடன் என்று சொல்லப்படுகிற ஐரோப்பா கண்டத்தில் இருக்கக்கூடிய நாடு. இந்த நாடு பெற்றுள்ள மதிப்பெண் நூறு. அதாவது இந்த நாட்டில் அனைத்து வசதிகளும், வசிப்பதற்கு தேவையான அனைத்து வசதிகளும் அனைத்து மக்களுக்கும் கிடைக்கிறது என்பதுதான் உண்மை. இதற்கு எதிர்மறையாக மக்கள் வசிப்பதற்கு மோசமான நிலையிலுள்ள டாப் ஐந்து நாடுகளை பற்றி பார்ப்போம். இதில் ஐந்தாவது இடம் பெற்றுள்ள நாடு சூரினாம் என்று சொல்லக்கூடிய நாடு. இந்த நாடு அந்த பெற்றுள்ள இண்டெக்ஸ் எண் நூற்றி நாற்பத்தி ஐந்து ஆகும். அதற்கு அடுத்தபடியாக நான்காவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு லெபனான் என்று சொல்லக்கூடிய நாடு. இந்த நாடு பெற்றுள்ள இண்டெக்ஸ் எண் நூற்றி எழுபத்தி ஏழாக இருக்கிறது. வசிப்பதற்கு மோசமான நிலைமையை கொண்டுள்ள டாப் ஐந்து நாடுகளில் மூன்றாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு சூடான் என்று சொல்லக்கூடிய நாடு. இந்த நாடு பெற்றுள்ள இடம் நூற்றி தொண்ணூற்று நாலாக இருக்கிறது. இந்த வரிசையில் இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு சிம்பாப்வே என்று சொல்லக்கூடிய நாடு. இந்த நாடு பெற்றுள்ள இண்டெக்ஸ் எண் ஐநூற்றி நாற்பத்தி ஏழாக இருக்கிறது. உலகிலேயே வசிப்பதற்கு மோசமான நிலையுள்ள டாப் ஐந்து நாடுகளின் வரிசையில் முதலாவது இருக்கக்கூடிய நாடு வெனிசூலா என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாட்டில் அதிகமான குற்றங்கள் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, போதைப் பொருட்கள் கடத்தலில் இந்த நாடுதான் உலகில் முதலிடம் வகிக்கிறது. இந்த வாறாக மக்கள் நல்ல முறையில் வசிப்பதற்கு வசதியில்லாத நாடாக இந்த நாடு திகழ்கிறது.